ஹலோ ட்ரேடர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம கம்ப்ளீட்டாக செக் பண்ணலாம் மார்க்கெட் எப்போ வரைக்கும் தான் இந்த மாதிரி கீழே விழுந்துட்டுருக்கும், இது எங்கே வரைக்கும் தான் கடைசியாக கீழே விழுற மாதிரினா ஒரு சப்போர்ட் பார்க்க முடியும், அண்ட் திரும்ப ஒரு நல்ல பெட்டரான அகெயின் ஒரு பெஸ்ட்டான ரேலி எப்போ பார்க்க முடியும், எப்போ தான் மார்க்கெட் இங்கே மேலே போகும், எல்லாத்தையுமே நம்ம இன்றைக்கி டீட்டெயிலில் அனலைஸ் பண்ணலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதிக விஷயம் அண்ட் அதிக இன்ஃபர்மேஷன் டெஃபினட்டாக இந்த வீடியோவில் லேர்ன் பண்ணலாம். வீடியோ வேணும் லைக் அண்ட் ஷேர் பண்ணலன்னா சீக்கிரமாக பண்ணிவிடுங்க. நிஃப்டி சார்ட்டை இங்கே நம்ம நல்லா கிளியராக பார்த்துச்சுன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஃபோர் இயர்ஸில் ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரேலி வந்து இங்கே தந்திருக்கிறத ஒரு ஃபோர் இயர்ஸ் கேப் பீரியட் இருக்குல்ல, அதில் பார்த்தா தெரியும். ஏன்னா அதே வந்து இங்கே இந்த சேட்டே வந்து நல்ல இன்டெப்த் டீட்டெயில்ஸில் போய் பார்த்துச்சுன்னா இங்கே ஒரு நல்ல ஒரு சில இம்பார்ட்டண்டான விஷயத்தெல்லாம் இங்கே நோட் பண்ணலாம். ஓவரால் சேட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டைம் வந்து நிஃப்டியில் ஒரு நல்ல பெட்டரான ரேலி தந்திருக்கு. அதே சேம் டைம் ஒரு டைம் நல்லா கவனமாக கேளுங்க, ஒன் டைம்ஸ் வந்து இங்கே சைட்வேஸில் இங்கே மார்க்கெட் போயிருக்கு, அது இங்கே நல்லா கிளியராக இங்கே பார்க்க முடியும். Which means இந்த இடத்துல இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். First time which means Covid ஆச்சுல, கோவிட்க்கு அப்புறம் ஒரு நல்ல பெட்டரான இங்கேருந்து ஒரு ரேலி கிடச்சிச்சு, அது இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். அண்ட் அகைன் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து மார்க்கெட் இங்கேருந்து ஒரு டவுன்ஃபால் ஆகி ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு இந்த ட்ரேட் ஜோனில் ஒரு சைட் வேஸில் இங்கே மார்க்கெட் வந்து இங்கே ட்ரேட் ஆச்சு, அதுவுமே கிளியராக பார்க்க முடியும். அண்ட் அகைன் பார்த்தீங்கன்னா அண்ட் அதுக்கடுத்து ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரேலி வந்து கிடச்சிருக்கு, அதுவுமே கிளியராக இருக்கட்டு சாரி கிளியராக இருக்குது. அண்ட் அதுக்கடுத்து தான் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து இங்கேருந்து தான் ஒரு டவுன்ஃபால் ஆக ஸ்டார்ட் ஆயிருக்கு. அண்ட் இந்த டவுன்ஃபாலுமே இங்கே எப்போ வரைக்கும் போகும் அதையுமே நம்ம ஃபைனலாக இங்கே டிஸ்கஸ் பண்ணலாம். அண்ட் சேம் டைம் இங்கேயுமே பார்த்தீங்கன்னா நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி இங்கே ஃபஸ்ட்டு ரேலி இங்கே கிடச்சிருக்கு. அண்ட் அதே மாதிரி இங்கே செகண்ட் ரேலி வந்து இங்கே கிடச்சிருக்கு. ஏன்னா அதே வந்து சேம் டைம் இங்கே நடுவில் இன்பிட்வீன் இங்கே ரெண்டு இயர்க்கும் இங்கே நடுவில் கேப் இருக்குல்ல, இங்கே வந்து ஒரு டவுன்ஃபால் ஆயிருக்கிறத இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. Which means சொல்ல போச்சுன்னா மார்க்கெட் ஒரு அரௌண்ட் வந்து ஒரு பிடிச்சிங்க ஒரு two thousand two thousand twenty ஒன்லேருந்து எடுத்து ஒரு நியர் அபவுட் வந்து அண்ட் ஒரு டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் ஒரு அரௌண்ட் வந்து இங்கே சைட்வேஸில் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறது ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறத இங்கே கிளியராக பார்க்கலாம். மார்க்கெட்டுமே இங்கே சைட்வேஸ் பீரியடில் எந்த டைம் பீரியட் வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் வந்து ஒரு which means அக்டோ அக்டோபர்லேருந்து எடுத்து which means twenty ஒன்லேருந்து எடுத்து அண்ட் சேம் டைம் மார்ச் இருக்குல்ல, மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ இருக்குல்ல, அது வரைக்குமே இங்கே மார்க்கெட் வந்து இங்கே சைட்வேஸில் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறத இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். அதே இதே டைமில் which means இந்த சைட்வேஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குல்ல, இந்த டைமில் எஃப்ஐஎஸ் ஆக்டிவிட்டீஸ் இருக்குல்ல, அவங்களோட ஆக்டிவிட்டீஸ் இங்கே எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்க்க முடியும். Which means இங்கே கிளியராக பார்க்க முடியும். ஆக்சுவலி நம்ம வந்து ஃபுல்லாகவே எப்பயுமே அனலைஸ் பண்ணுறது கேஷில் தான் நம்ம அனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம். Which means equity stock மார்க்கெட்டில் அதே தான் நம்ம இங்கே டேட்டாவுமே இங்கே பார்க்கலாம். அண்ட் இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். அக்டோபர் டுவெண்ட்டி ஒன்லேருந்து எடுத்து அண்ட் மார்ச் டுவெண்ட்டி த்ரீ இன்ச்சில் இது வரைக்கும் எவ்வளோ மந்த் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் வந்து ஒரு எயிட்டீன் மந்த் இங்கே இருக்குது. அண்ட் எயிட்டீன் மந்த்தில் எவ்வளோ டைம் இங்கே மார்க்கெட் வந்து இங்கே பாசிட்டிவாக இருந்திருக்கு அண்ட் சேம் டைம் நெகட்டிவாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா சைட்வேஸில் இருந்த டைம் அக்டோபர் டுவெண்ட்டி ஒன்லேருந்து எடுத்து அண்ட் மார்ச் இது நம்ம இங்கே டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து எயிட்டீன் டைம்ஸ் வந்து இங்கே market which means eighteen month வந்து இங்கே மார்க்கெட் வந்து சைட்வேஸில் தான் இங்கே இருந்திருக்கு. ஏன்னா அதே சேம் டைம் இந்த எயிட்டீன் மந்த்க்குள்ளே எவ்வளோ டைம் இங்கே பாசிட்டிவாக இருந்திருக்கு அண்ட் சேம் டைம் எவ்வளோ டைம் இங்கே நெகட்டிவாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். நம்ம அங்கே சேட்டில் கிளியராக பார்த்த மாதிரி அக்டோபர் டுவெண்ட்டி ஒன்லேருந்து எடுத்து ஒரு அரௌண்ட் வந்து பிடிச்சிங்க ஜூன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ வரைக்குமே ஒரு நியர் அபவுட் இங்கே கிளியராக பார்க்க முடியும். Which means கேஷில் இருக்க மார்க்கெட்டில் அரௌண்ட் வந்து எல்லாமே இங்கே ரெட்டில் which means நெகட்டிவ்ல தான் இருக்குது. Which means எப்படின்னா பை பண்ணுறவங்க அதிக பேர் இருந்திருக்காங்களா இல்லை சேல் பண்ணுறவங்க அதிக பேர் இருந்திருக்காங்களா, எஃப்ஐஎஸ் ஆக்டிவிட்டிஸ் பார்க்கும்போது ரொம்ப அதிகமாக இங்கே பிக்சர் வந்து நல்லா கிளியராக பார்க்கலாம். அக்டோபர் டுவெண்ட்டி ஒன் மந்தில் ஒரு அரௌண்ட் வந்து செவன்டீன் தௌசண்ட் க்ரோடுது, which means FIs வந்து இங்கே சேல் பண்ணியிருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் மந்தில் ஃபைவ் தௌசண்ட் க்ரோட் அண்ட் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டின் தௌசண்ட் அண்ட் அதுக்கடுத்து தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்புறம் thirty three thousand next thirty six thousand இந்த மாதிரி எவ்ரி மந்த் வந்து இங்கே சேல் பண்ணியிருக்காங்க. எஃப்ஐஎஸ் ஆக்டிவிட்டியில் அரௌண்ட் வந்து இது மந்த்தையுமே நம்ம கவுண்ட் பண்ணிச்சுன்னா one two three four five six seven eight nine almost nine month கண்டினியூவாக இங்கே எஃப்ஐஎஸ் வந்து அவங்களுடைய ஸ்டேக்ஸை வந்து இங்கே சேல் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதுக்கடுத்தது இங்கே மேலே போய் பார்த்தாலும் அண்ட் அகைன் வந்து நல்லா கிளியராக பார்க்க முடியும். வெறும் ஜஸ்ட் இங்கே டூ மந்த் மட்டும்தான் இங்கே எஃப்ஐஎஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து ஒரு பாசிட்டிவாக வந்து இங்கே இருந்திருக்கு. அண்ட் அதுக்கடுத்து அகைன் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் நம்ம சேட்டில் இங்கே டிஸ்கஸ் பண்ணும்போது ஒரு மார்ச் வரைக்கும் இருக்குது. ஒரு நியர் அபவுட் வந்து அங்கேயே ஒரு அரௌண்ட் ஒரு நைன் ஆயிடுச்சு, ten eleven twelve thirteen which means thirteen வரைக்கும் எஃப்ஐஎஸ் யார் யாரெல்லாம் இருந்திருக்காங்க அவங்க எல்லாருமே இந்த எயிட்டீன் மந்த்க்குள்ளே அரௌண்ட் வந்து இங்கே சேல் பண்ணியிருக்கிறது நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் ஒரு நியர் அபவுட் வந்து இதை நம்ம டெக்னிக்கல்ஸ் இங்கே பார்த்துச்சுன்னா ஒரு தேர்ட்டீன் டைம் அப்படின்னு சொல்லிட்டு சேல் பண்ணியிருக்காங்க. Which means FIs வந்து ஸ்டாக்ஸை வந்து சேல் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அதே சேம் டைம் வீ மீதி ரிமைனிங் இருக்கிற எவ்வளோ டைம் தான் which means FIs வந்து கேஷில் இங்கே பை பண்ணியிருக்காங்க, which means க்ரீனில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் இங்கே ஃபைவ் டைம்ஸ் மட்டும்தான் இங்கே எஃப்ஐஎஸ் வந்து அவங்க which means அவங்க ப்ராஃபிட்டில் க்ரீன் க்ரீனில் மார்க்கெட்டிங்கை கொண்டு போயிருக்காங்க. அண்ட் சேம் டைம் எப்போ இங்கே March twenty March twenty three இருக்குல்ல, அதுக்கடுத்து இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு நல்ல பெட்டரான இங்கே ரேலி தந்திருக்காங்க. அண்ட் ரேலியுமே ஒரு கண்டினியூ இங்கே நிற்கல அண்ட் கண்டினியூ இங்கே மேலே போயிருக்குது. அண்ட் இதே சேம் டைமில் நம்ம எஃப்ஐஎஸ் ஆக்டிவிட்டியுமே இங்கே கிளியராக பார்க்க முடியும். அண்ட் இதே டைமில் எங்கேயுமே பாருங்கள் அரௌண்ட் இங்கே மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீலேருந்து எடுத்து ஒரு நியர் அபவுட் வந்து ஆகஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ வரைக்குமே ஒரு அரௌண்ட் வந்து கண்டினியூவாக இங்கே க்ரீன் கேண்டல்ஸில் which means FIs எல்லாமே இப்போ which means நம்ம ஸ்டேக்ஸ் வந்து பை பண்ணியிருக்காங்க. அது கேஷ் ஈக்விட்டிஸில் ஆக்டிவிட்டீஸில் இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து நல்ல க்ரீனில் which means க்ரீனில் இங்கே மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்டில் போயிட்டு இருக்கிறதுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். அண்ட் இப்போ தான் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் வந்து இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். டுவெண்ட்டி த்ரீலையுமே இங்கே நல்ல கிளியராக வந்து பாசிட்டிவ் வந்து இங்கே கண்டினியூவாக எவ்ரி மந்த் பார்க்க முடிஞ்சிச்சு. ஏன்னா அதே சேம் டைமில் அண்ட் அதுக்கடுத்து மேலே பார்த்தாலும் ஓரளவுக்கு இங்கேயுமே ஒரு நியர் அபவுட் வந்து பாசிட்டிவாக இங்கே க்ரீன்ஸ் வந்து அதிகமாக பார்க்க முடியுது. ஏன்னா அதே வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்லேருந்து எடுத்து அரௌண்ட் வந்து டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் இங்கே வந்து ரெட்டில் வந்து இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. எஃப்ஐஎஸ்மே ரொம்ப அதிகமாக இங்கே சேல் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இப்போ வந்து ஒரு நியர் அபவுட் வந்து ப்ராஃபிட்டில் வந்து இது பண்ணாங்க. ஏன்னா இது சாரி இந்த இது எதுக்காக நான் இம்பார்ட்டண்டாக சொல்கிறேன்னா சேம் டைம் இப்பயுமே எஃப்ஐஎஸ் பார்த்தீங்கன்னா அதே வேலையை தான் இங்கே திரும்பவும் பண்ணுறாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து மார்க்கெட் இங்கே டவுன்ஃபால் ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த இயர் the time period அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு நியர் அபவுட் வந்து இதுவுமே ஒரு செப்டம்பரில் இருக்குது, which means thirteen September இருக்குது அப்படின்னா which means next வந்து அக்டோபரில் நல்லா கிளியராக பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம் அக்டோபர்லேருந்து எடுத்து இப்போ கரண்ட் வரைக்கும் பார்த்துச்சுனாலும் ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் மந்த் வந்து இங்கே வந்திருக்கு. அண்ட் சேம் டைம் இப்பயுமே எஃப்ஐஎஸ் ஆக்டிவிட்டிஸ் இங்கே கிளியராக பார்க்க முடியும். Which means செப்டம்பருக்கு அடுத்தது ஒரு டுவெண்ட்டி ஃபோருக்கு அடுத்தது இங்கே அக்டோபர் நல்லா கிளியராக பார்க்கலாம். அண்ட் அக்டோபர்லேருந்து எடுத்து இப்போ ஃபெப்ரவரி வரைக்கும் and same time F I S activities பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இங்கே பை பண்ணியிருக்காங்களா இல்லை சேல் பண்ணியிருக்காங்களான்னு உங்களுக்கே நல்லா கிளியராக தெரியும். அரௌண்ட் வந்து வெறும் ஒன் டைம் மட்டும்தான் எஃப்ஐஎஸ் ஆல்மோஸ்ட் வந்து இங்கே பை பண்ண ஆப்பர்ச்சுனிட்டி இங்கே பார்க்க முடியுது. மற்ற எல்லா டைமுமே எஃப்ஐஎஸ் which means அவங்க எல்லாருமே அவங்க ஸ்டேக்ஸ் எல்லாத்தையுமே இங்கே சேல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இதனால தான் ரொம்ப அதிகமாக மார்க்கெட்டுமே வந்து ரொம்ப அதிகமாக இங்கே வாலட்டிலிட்டியில் அதிகமாக இங்கே பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா மார்க்கெட்டில் எப்பயுமே ஒரே மாதிரியெல்லாம் எப்பயுமே இங்கே பிஹேவ் பண்ணிகிட்டே இருக்காது. மார்க்கெட் எப்பயுமே இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப சிம்பிள் சொல்லணும்னா ஒரு ரேலி தந்துச்சுன்னா ஒரு ஃபால் ஆகும், அகெயின் ஒரு ரேலி தந்துச்சுன்னா அண்ட் ஒரு ஃபால் ஆகும், அகெயின் ஒரு ரேலி தந்தால் இங்கே ஃபால் ஆகும். இது எப்படி கண்டினியூஸாக ஒரு நேச்சர் மாதிரி which means history சொல்லுவாங்க, rally fall rally fall and sometimes பார்த்தீங்கன்னா இங்கே சைட்வேஸில் இங்கே ட்ரேட் ஆகிட்டே இருக்கும். அண்ட் இதே மாதிரி தான் எக்ஸாம்பிளுக்கு ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா இப்போ கரண்ட்டாக இருக்கிற சீசன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா குளிர்காலம் இருக்குது. குளிர்காலத்துக்கு அப்புறம் என்ன வரும்? வெயில் காலம் வரும். வெயில் காலத்துக்கு அடுத்தது மழை காலம் வரும். அண்ட் மழை காலத்துக்கு அடுத்தது அகெயின் பார்த்துச்சுன்னா குளிர்காலம் வரும். அண்ட் அகெயின் வந்து வெயில் சாரி மழை காலம் வரும். அண்ட் அதுக்கு அடுத்தது வெயில் காலம் வரும். இந்த சீசன் நம்ம கண்டினியூவாக நம்ம சின்ன வயசுலேருந்து பார்த்துருப்போம். எப்படி ஒரு நேச்சர் வந்து ரிப்பீட்டடாக இருக்கோ அதே மாதிரி தான் இங்கே மார்க்கெட்டுமே எப்பயுமே ராக்கெட் மாதிரி மேலேயே பறந்துட்டு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக இந்த மாதிரி ஆகவே ஆகாது. ஒரு டைம் மேலே போச்சுன்னா மேலேருந்து இங்கே கீழே வரும், அகெயின் மேலே போச்சுன்னா திரும்ப கொஞ்சம் கீழே வரும், அண்ட் திரும்ப அகெயின் இங்கே மேலே போச்சுன்னா அகெயின் இங்கே கீழே திரும்ப கீழே வரும். இது நேச்சர், இது ஹிஸ்ட்ரி, இது இந்த மாதிரி தான் இங்கே மார்க்கெட்டுமே பிஹேவ் பண்ணும். நம்ம எப்படி இங்கே நேச்சருக்கு அகெயின்ஸ்டாக போகாமல் அண்ட் நேச்சரை வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு அண்ட் அக்செப்ட் பண்ணிவிட்டு இங்கே லைஃப்பை வந்து which means லைஃப்பை வந்து ரன் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இங்கே சேம் வந்து மார்க்கெட்லேயுமே எப்பயுமே வெறும் நம்ம போர்ட்ஃபோலியோவில் வெறும் ஜஸ்ட்டு இங்கே ப்ராஃபிட் மட்டும் தான் வேணும்னு இருந்துச்சுன்னா இங்கே மார்க்கெட்டில் இருக்கிறது இல்லவே இல்லை. சம்டைம்ஸ் நம்ம போர்ட்ஃபோலியோவில் இங்கே நெகட்டிவிட்டியும் ரொம்ப அதிகமாக சாரி which means sorry நெகட்டிவுமே இங்கே அதிகமாக பார்க்க முடியும். அதையுமே நம்ம போர்ட்ஃபோலியோவில் பார்த்து தான் ஆகணும். ஏன்னா இந்த டைம் வந்து அந்த மாதிரி தான் நெகட்டிவாக இருக்குது. I hope கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த நெகட்டிவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிக டைம்ஸ்க்குலாம் இருக்காது. இதுவுமே ஒரு கொஞ்சம் which means maybe எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு ஒன்லேருந்து ஒரு டூ இயர்ஸ் வரைக்கும் இங்கே நெகட்டிவ்ல இருக்கலாம். அண்ட் இந்த நெகட்டிவுமே திரும்ப ஒரு ரிவர்ஸ் பவுன்ஸ் பேக் எப்போ ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுச்சுன்னா ஒரு அரௌண்ட் வந்து நான் மார்க்கெட்டை இங்கே அனலைஸ் பண்ண வரைக்கும் ஒரு நியர் அபவுட் பார்த்துச்சுன்னா எப்படி நம்ம இந்தியாது இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து டவுன் டவுன் பண்ணிகிட்டே வராங்க. AND அதுக்கு தகுந்த மாதிரி இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான ரிவர்ஸ் இது பவுன்ஸ் பேக்குமே இங்கே நல்ல பெட்டரான அதுவும் ரேலியுமே இங்கே டெஃபினட்டாகவே பார்க்கலாம். AND சேம் டைம் மார்க்கெட்டுமே இன்னும் எவ்வளோ கீழே விழும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா அரௌண்ட் வந்து ஃபைனலாக இருக்கிற சப்போர்ட் ஒரு நியர் அபவுட் பார்த்துச்சுன்னா ஒரு டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் ஒரு டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட்லேருந்து ஒரு twenty one thousand two hundred support இருக்குல்ல. AND இந்த சப்போர்ட்டுமே இருக்குது. இதுதான் ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ஃபைனல் சப்போர்ட். இது வரைக்குமே ஒரு அரௌண்ட் வந்து கீழே விழுறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ மார்க்கெட்டில் எப்பயுமே ஷார்ட் டைமில் அப்படின்னு சொல்லிட்டு மோஸ்ட்லி இங்கே பார்க்கக்கூடாது. வெறும் ஜஸ்ட் இன்றைக்கி மட்டும் நம்ம ப்ராஃபிட் பார்த்துட்டோமா வெளியே போயிட்டோமா அப்படின்னு இல்லை. இது மார்க்கெட்டை வந்து நம்ம லைஃப்பை வந்து which means marathon எப்படி இருக்குது அதே மாதிரி தான் இது மார்க்கெட்டுமே. இங்கே மார்க்கெட்டையுமே வெறும் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து லைஃப் லாங் ஜர்னியாக தான் பார்க்கணும். ஜர்னியாக பார்த்தா மட்டும் which means life long ஜர்னியாக பார்த்தா மட்டும்தான் இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான ப்ராஃபிட்டையுமே மேக் பண்ண முடியும். I hope உங்களுக்கு கிளியராகவே இப்போ அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும். நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரியே நீங்களுமே எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலில் அனலைஸ் பண்ணலாம். AND மார்க்கெட்டில் லைஃப் டைமுக்கு கண்டினியூவாக இங்கே மணியவும் மேக் பண்ணலாம். என்னுடைய ஸ்டாக் மார்க்கெட்டு கோர்ஸுமே இங்கே பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் நான் எல்லாத்தையுமே இங்கே கோர்ஸில் ஃபுல் டீட்டெயிலில் ஒன்று விடாமல் எல்லாத்தையுமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். கோர்ஸ் இது ஃபீஸுமே நார்மலாக பார்த்தீங்கன்னா அரௌண்ட் வந்து நான் டென் தௌசண்டில் இங்கே கோர்ஸ் இது ஃபீஸ் இருக்குது. ஏன்னா அதே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப ரொம்ப கம்மியாக வெறும் ஜஸ்ட் இங்கே ஃபைவ் டபுள் நைனில் தான் இதை சேல் பண்ணிகிட்ருக்கேன். அதுவுமே இந்த ஆஃபருமே ரொம்ப கம்மியாக லிமிட்டடான டைமுக்கு மட்டும்தான் அவைலபிளாக இருக்கும். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் AND ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் லிங்க் இருக்குது. ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் லைஃப் டைம்க்கு. இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம swing trading Sahul சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரத்துக்கும் அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மார்க்கெட்டை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு எந்த ஸ்டாக் பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோஸ் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.